Life Tamil செய்திகள். இந்த வாரம் யாரும் அதிசயிக்கத்தக்க ஒரு சுற்று நடைபெற்றிருக்கின்றது. Hero Heroin சுற்று நடைபெற்றிருப்பதால் பாடகர்கள் மிகவும் சிறப்பாக பாடியிருப்பதாக நடுவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதில் முகேஷ் குமார் அவர்கள் பாடியதும் என்னை தாலாட்ட வருவாளோ என்ற பாடல் பலரையும் ஆச்சரியப்பட வைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அவர் தற்பொழுது முதலாவது பிரிவில் இருப்பதாகவும் நடுவர்கள் கூறுகின்றார்கள். அவருக்கு தனது இனிமையான குரலில் திறமாக பாடக்கூடிய ஆற்றல் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சங்கீத நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் சரியாக விளங்கி அவர் பாடல்களை வடிவமைக்கின்றார். பாடும் பொழுது அவரின் நளினமும் அதுக்கேற்ற அமைப்பும் பாடலுக்குள் சென்று அதை ஆத்ம ரீதியாக பாடுவதும் அவரின் தனிப்பெரும் சிறப்பாக காணப்படுவதாக நடுவர்கள் கூறுகின்றார்கள். விசேட நடுவர்கள் தொடக்கம் அங்கு வருகின்ற ரசிகர்கள் வரை முகேஷ் அவர்களின் பாடலை பார்த்து தாங்கள் மெய் மறந்திருப்பதாக கூறினார்கள். அதனால் இம்முறை முகேஷ் அவர்கள் வெற்றியாளராக தெரிவு செய்யப்படுவார் என்று ஏற்கனவே பலரும் நம்பிக்கை தெரிவித்திருந்தார்கள். ஆகவே சரிகமப நிகழ்ச்சியில் திறமைசாலிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் ஓர் நிகழ்ச்சியாகவே பார்க்கப்படுகின்றது. நீண்ட காலமாக நடைபெற்று வரும் இந்த சரிகமப சீசன் போவில் சீனியர்கள் கலந்து கொண்டு தங்கள் பாடல்களை பாடி வருகின்றார்கள். போட்டியாளர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற ஒற்றுமையும் அவர்களுடைய விடாமுயற்சியும் முன்னேற்றமடைய செய்யும் என்பதுவே லைஃப் தமிழின் கருத்தாக இங்கு முன்வைக்கப்படுகின்றது.